நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பா எரிகிறதே. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியதே. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறதே. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியதே. கனிமொழிக்கெல்மே என்னடி கோபம் கணையாய் ஆகிறதே. கனிமொழிக்கெல்மே என்னடி கோபம் கணையாய் ஆகிறதே. உந்தன் கண்களுக்கெல்மே என்னடி கோபம் கணையாய் பாகிறது. உந்தன் கண்களுக்கெல்மே என்னடி கோபம் கணையாய் பாகிறதே. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறதே. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியதே. குலுங்கும் முந்தானை சிரிக்கும் மத்தானை விரட்டுவதே நடியோ. குலுங்கும் முந்தானை சிரிக்கும் மத்தானை விரட்டுவதே நடியோ. கொடியிடையின்றி படை கொண்டு வந்து கொள்வதே நடியோ. திருமண நாளில் மணவரை மீது இருப்பவன் நான் தானே. திருமண நாளில் மணவரை மீது இருப்பவன் நான் தானே. என்னை ஒரு முறை பார்த்து ஓரக்கண்ணாலே சிரிப்பவள் நீதானே. என்னை ஒரு முறை பார்த்து ஓரக்கண்ணாலே சிரிப்பவள் நீதானே. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறதே. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் உள்ளாய் மாறியதே. சித்திரை நிலவே அத்தையின் மகளே சென்றதை மறந்துவிடு. சித்திரை நிலவே அத்தையின் மகளே சென்றதை மறந்துவிடு. உந்தன் பக்தியில் திளைக்கும் அத்தான் எனக்கு பார்வையை திறந்து விடு. உந்தன் பக்தியில் திளைக்கும் அத்தான் எனக்கு பார்வையை திறந்து விடு. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறதே. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் உள்ளாய் மாறியதே. கனிமொழிக்கல் மேல் என்னடி கோபம் கனலாய் ஆகிறதே. கனிமொழிக்கல் மேல் என்னடி கோபம் கனலாய் ஆகிறதே. உந்தன் கண்களுக்கல் மேல் என்னடி கோபம் கணையாய் பாகிறது. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறதே. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் பாகிறதே.
ம் என்னையா மூஞ்ச பார்த்தே நீ பேச மாட்டேங்கிற. வந்ததுலேருந்து நீ எதையோ தேடிக்கிட்டே இருக்க. என்ன டைம் பாஸ் மாதிரி? ஆ சே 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 அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நாங்கள்லாம் காட்டில் போய் ஆளோல சோனு பறவையெல்லாம் வெட்ட போகிறோம். திணைக்காட்டுக்கு காவலுக்கு போகிறோம். ஆனால் மனசில் உள்ள ஆசையெல்லாம் சொல்லவா?
நல்லா வெளிப்படையா சொல்லுங்க.
ஆ ஓகே. பெரிய சிவாஜி கணேசன் புருவத்தினாலே தான் அவர் பேசுவாப்புல.
முடியாது.
மியா மியா பூஜைக்கேத்த பூவிது நேற்று தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது, மேல போட்டதாவணி
வேலையாகி போனது,
சேலை இழுத்து விடுவதே,
வேலையாகி போனது.
கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது,
பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, யாரத பார்த்தது?
பூத்தத யாரத பார்த்தது.
பாவாட கட்டையிலே பார்த்தேனே மச்சம், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ அச்சோ.
நோகாம பத்து புட்டா வேறென்ன மிச்சம், கல்யாணம் கட்டிக்கிட்டா இன்னும் ஜோச்சம்.
அச்சு வெள்ள பேச்சில ஆள தூக்குற,
கொஞ்ச நேரம் பாரு நான் கவுளி கேக்குறேன்,
என்ன பார்த்து என்ன கேட்ட ஏட்ட ஏண்டி மாத்துற.
கால நேரம் கூடி போச்சு மாலை வந்து மாத்திடு.
பூஜைக்கேத்த பூவிது
நேற்று தானே பூத்தது,
பூத்தத யாரத பார்த்தது?
பூத்தத யாரத பார்த்தது. ஊரெல்லாம் உன்னை பத்தி வெறுவாயமெல்லாம் தோதாக யாருமில்ல தூது செல்ல.
வாய் பார்த்த பொம்பளைக்கு போதாது புள்ளை புள்ளை கஞ்சாட போல ஒரு பாசை இல்ல.
சுத்தி சுத்தி வந்து நீ கப்பு போடுற,
கொட்டி போன பிடருக்கு சீப்பு தேடுற.
துள்ளி ஓடு புள்ளி மான மல்லு வேட்டி இழுக்கிற, மாம மேய்ச்சி பேச்ச கேட்டு வேப்பங்கூச்சி இனிக்குது.
பூஜைக்கேத்த பூவிது
நேத்து தானே பூத்தது, பூத்தத யாரத
யாரத பார்த்தது?
மேல போட்டதாவணி
சேலையாகி போனது,
சேலை இழுத்து விடுவதே.
ஆகி போனது.
கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது. லா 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 லா. அப்படியெல்லாம் நிறைய மனசுல ஆசையெல்லாம் இருக்குது. நான் வந்துட்டேன். இன்னும் ஒரு பேரழகி இருக்கா. ஆ என்னவே இப்படி ஆசைப்படுறேன். உங்களுக்கு தான் பொண்ணு பார்த்துருக்கேன். ஆ, அ- அட திருப்பி திருப்பி என்னைய உங்கள் எல்லாரையும் விட அவள் ரொம்ப அழகு. ம். ரொம்ப லட்சணமா.